மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவருடைய ஆணைக்கிணங்க தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் இளந்தலைவர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வழிகாட்டுதலோடு தமிழகத்தில் அனைத்து துறைகளும் முதலமைச்சருடைய கருத்துக்கேற்ப மக்களுக்கு ஆற்ற வேண்டிய பணிகளை முறைப்படுத்தி செய்ய வேண்டும் என்று எல்லா துறையும் துறையினுடைய அதிகாரிகள், அமைச்சர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழகத்தை முதன்மை மாநிலமாக முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வதற்கு அயராது பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதன் ஒரு நிகழ்வாக போக்குவரத்து துறையில் சாதனை படைக்கக்கூடிய தமிழக அரசு பல்வேறு வசதிகளை, புதிய பேருந்து வழித்தடங்களை, புதிய பேருந்துகளை மக்கள் பிரதிநிதிகளுடைய தேவை அறிந்து ஆயிரக்கணக்கான புதிய வழித்தடங்களும் புதிய பேருந்துகளும் இயக்கப்படுவதை நாடு அறியும், நாமும் நன்றாக அறிவோம். அந்த வகையில் இன்றைக்கு தஞ்சை மாவட்டத்தில் ஏழை எளிய நடுத்தர முதியோர், மாற்றுத்திறனாளிகள், குழந்தைகள் எளிய வகையில் பயணம் செய்யக்கூடிய வகையில் பேருந்தில் ஏறுவதற்கும் இறங்குவதற்கும் வசதியாக தாழ்தள படிக்கட்டுகளுடைய புதிய பேருந்து ஐந்து இன்றைக்கு நம்முடைய திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் துரை சந்திரசேகர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் முரசொலி எம்பி, நம்முடைய வணக்கத்திற்குரிய மேயர் அருமையன் சன் ராமநாதன், துணை மேயர் டாக்டர் அஞ்சுகம் பூபதி, இன்னும் மாநகராட்சி மன்றத்தினுடைய மாநகராட்சி மன்றத்தினுடைய மண்டல குழு தலைவர்கள், நிலைக்குழு தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள் மற்றும் போக்குவரத்து துறையினுடைய பொது மேலாளர், அதனுடைய அதிகாரிகள் மற்றும் மாநகராட்சியினுடைய நிர்வாக பொறுப்பேற்றிருக்கிற தோழர்களுடைய முன்னிலையில் ஐந்து புதிய வழித்தடங்களை கொடியசைத்து துவக்கியிருக்கிறோம். ஒவ்வொரு பேருந்தும் சுமார் ஒரு கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு ஐந்து பேருந்துகளை இயக்கியிருக்கிறோம். கட்டுமான செலவு நாலே முக்கால் கோடி. இந்த ஐந்து பேருந்து வழித்தடங்களில் மூன்று புதிய வழித்தடங்கள் நம்முடைய பழைய பேருந்து நிலையத்திலிருந்து புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்வதற்கு வசதியாகவும், இரண்டு பேருந்துகள் புதிய பேருந்து நிலையத்தில் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து வல்லத்திற்கு மருத்துவக் கல்லூரி வழியாக செல்வதற்கும் வழிவகை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தாழ்தள வசதி படிக்கட்டுகளுடைய பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் ஏறுவதற்கும் அவர்கள் வீல் சேரிலேயே உள்ளேயே அமர்ந்து பயணம் செய்வதற்கான இடவசதி உருவாக்கப்பட்டுள்ளது.
இந்த பேருந்து கட்டுமணி நடக்கும் பொழுது முதலமைச்சர் போக்குவரத்து துறை அதிகாரிடத்தில், அமைச்சரிடத்தில் அடிக்கடி கலந்து பேசி அனைத்து வசதியும் உடைய பேருந்தாக இருக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுக்கு ஏற்ப இன்றைக்கு இந்த வசதியோடு பேருந்தை துவக்கி இருக்கிறோம். இதில் சிறப்பு வசதி என்னவென்றால், கண்ணாடிகள் மூடப்பட்டால் மட்டுமே பேருந்து இயக்கக்கூடிய ஒரு சிறப்பு வசதி செய்யப்பட்டிருப்பது விபத்தில்லாத பயணத்தை மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, முதியோருக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஓடி போய் பேருந்தில் ஏற வேண்டும் என்ற உள்ளமடைத்த அந்த மழலையர்களுக்கெல்லாம் வசதியான முறையில் இந்த பேருந்து கட்டமைக்கப்பட்டு இன்றைக்கு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்திருக்கிறோம் என்பதை மகிழ்வோடு சொல்லி எங்கள் பயணத்தை தொடர்கிறோம். நன்றி.
அண்ணா, இப்ப இந்த எலெக்ஷன் இப்ப இந்த எலெக்ஷன் வர வாசி
வேற ஒரு ஒரு எந்த வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குது?
முதன் முதலில் மாற்றுத்திறனாளிகள் என்ற அற்புதமான ஒரு திட்டத்தை அறிவித்து பெயர் மாற்றம் தந்து அதற்கு ஒரு புதிய வெளிச்சத்தை தந்த முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருட்டு செவிடென்று பிறத்தல் என்று சொல்லுவார்கள். அப்படி ஊனமுற்றவர்களை ஊனமுற்றவர்கள் என்றுதான் சொல்லி அழைக்கப்பட்ட மனநிலை, சமூகம், நாடு உலகத்திலேயே இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகள் என்று பட்டத்தை சூட்டி ஊனமுற்றவர் என்ற வார்த்தையே ஊனமாக இருக்கிறது என்று மாற்றம் கண்ட ஒரு முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு இடஒதுக்கீடு போன்ற திட்டங்களை முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். மாதாந்திர உதவித்தொகையை அறிவித்திருக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான கருவிகள், உபகரணங்கள், காது கேளாத கருவி, கண்ணாடி, கைக்கட்டை, மோட்டார் பொருத்திய மூணு சக்கர வண்டி, கைகளால் ஓட்டிச் செல்கிற மூணு சக்கர வண்டி உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் அரசு நிதி உதவி செய்திருப்பது என்பது மாற்றுத்திறனாளிகளுடைய மறுவாழ்வுக்கு வித்திட்டது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அதை தொடர்ந்துதான் கடற்கரை சாலையில் பார்த்தால் கடலலைக்கு செல்ல வேண்டும், கால்களை நனைக்க வேண்டும் என்ற ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு இல்லை. இதை உணர்ந்த நம்முடைய முதலமைச்சர் தன்னகரில்லாத தலைவர் தளபதி அவர்கள் மணல் பாலத்திற்கு இடையே மரப்பால பாலம் அமைத்து அந்த மூன்று சக்கர வண்டிகளில் மாற்றுத்திறனாளிகளை அழைத்து சென்று கடற்கரை அலலில், கடல் மணலில் கால் பதிக்கிற ஒரு மகிழ்ச்சி உருவாக்கி தந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். எனவே முடிந்தவர்களால் என்னென்ன மகிழ்ச்சியை தர முடிகிறதோ முடியாதவர்களும் அந்த மகிழ்ச்சியை அடைய வேண்டும் என்பதற்கு பெரும் திட்டங்களை தீட்டி தந்திருப்பவர் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள். அந்த வகையில் இந்தியாவிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு மறுவாழ்வையும் மனமகிழ்ச்சியும் தந்து கொண்டிருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள்.
இல்ல, இப்ப தேர்தல் வர வாசி முன்கூட்டியே சமஷ்டி தேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நன்றி, வணக்கம். தேர்தல் செமஸ்டர் தேர்வெல்லாம் பல்கலைக்கழகத்தால் வரையறுக்கப்பட்ட தேதிகள் கல்லூரி பல்கலைக்கழகம் துவங்குவதற்கு முன்பு வரையறுக்கப்பட்ட விஷயம். இது தேர்தல் ஆணையம் நன்றாக அறியும். எனவே விடுப்பு காலங்களில் தேர்தல் நடத்துவதற்கான விதிமுறைகளை தான் தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும். அந்த வகையில் தான் நடக்குமே தவிர தேர்தலுக்காக முன்னாடியே தேர்வு என்றது இல்லை.
இல்ல, கட்சிப்பால் முகத்தை தொடர்ச்சி வந்து எதிர்கட்சி அரசியல் பண்றாங்க அப்படிங்கிறாங்க.
சிஎம் சிஎம் பதில் அதான் சிஎம் பதில்.